போன வீடியோவில் பார்த்தோம், பூமி சூரிய குடும்பத்துக்குள் நுழைந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஆதியாகமம் இரண்டாம் வசனம், ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது அப்படின்னு சொல்லுது. அப்ப சூரிய குடும்பத்தில் நுழைந்த பூமி எப்படி இருந்ததுன்னா ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஒழுங்கின்மை அப்படின்னா ஒரு கல் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கல் உருண்டை, ஒரு சாதாரண ஒரு கல் எடுத்தீங்கன்னா அது கல் ஒழுங்கின் கரடு கரடு முரடா இருக்கும், குண்டும் குழியுமா இருக்கும். அதே மாதிரிதான் அந்த எப்படி இருந்ததுன்னா அந்த இணைக்கப்பட்ட அந்த அந்த பூமி இப்படி வச்சுக்கோங்களேன், ரெண்டு கல் இணைஞ்சிருக்கு, ரெண்டு கல் இணைஞ்சிருக்கு, அது இப்படி நிற்கிது. அது எப்படின்னா குண்டு ஓட்ட ஓட்டையா இருக்கு, அது பூரா ஒரு ஓட்ட ஓட்டையா இருக்கு. அது அப்படின்னா அதுல ஆழத்தின் மேல் ஆழத்தில் இருள் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த ஆழம்ங்கிறது எப்படி பெரிய பள்ளம், பெரிய பள்ளம். அந்த பள்ளத்துக்குள்ள பாதாளம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பள்ளத்துக்குள்ள இருள். அப்படி எல்லா இடத்துலையும் மேடு பள்ளம் மேடு பள்ளம் அப்படி யார் இருந்த இடத்துல ஆழத்தின் மேல் இருள் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆழத்தின் மேல் இருள் இருக்கு, உள்ள இருட்டா இருக்கு, அவ்வளவுக்கு இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு இருளா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த பூமி வெறுமையா இருந்தது, இருளா இருந்தது, உள்ள காத்து இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே அதுல இல்லை, வெறும் ஓட்டை, வெறும் பாதாளம், இருள் சொல்லுவோம் இல்லையா. ஒரு ஒரு கிணத்துக்கு ஒரு இந்த ஒரு கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தா ஒன்றும் தெரியாது, ஒரு கல் போட்டு போவாங்க தண்ணி இருக்கா அப்படின்னு, உள்ள சொத்துன்னு கேட்டு தண்ணி இருக்கு அப்படிம்பாங்க. அது கூட இல்லாதபடிக்கு வெறும் பெரிய பாதாள இருளா இருந்தது. அதான் வேதம் சொல்லுது, இருள் இருந்தது அப்படின்னு சொல்லுது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது அப்படின்னு சொல்லுது. தேவன் ஆவியானவர், தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி அடை அசைவாடி கொண்டிருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பூமி இருக்கு, இப்படி இருக்கு, பூமி இப்படி இருக்கு, அதன் மேல ஆண்டவர் அப்படி அசைவாடி கொண்டிருக்கிறார் ஜலத்தின் மேல். அப்ப ஒரு பலூன்ல தண்ணி ஊற்றிட்டு அதை நம்ம நம்ம அப்படி தூக்கி பார்த்தோம்னா அப்படி அசையும். அந்த பலூனுக்குள்ள தண்ணி இருந்தால் அசையும், ஆனால் தண்ணி கீழே விழாது இல்லையா? அந்த மாதிரி ஜல ஜலம் ஜலன்றது க சமஸ்கிருத வார்த்தை. ஆனால் நம்ம சலம் அடிப்போம். சலம் நம்ம தமிழில் நல்லா சொல்ல வார்த்தை சொல்லணும்னா சலம் அடிப்பாங்க. அது ஒரு க ஒரு ஒரு அது எப்படி இருக்குன்னா தண்ணி வந்து ஒரு ஜெல் டைப்பில் இருக்கும். சொல்லப்போனால் அந்த புண்ணில் சலம் வந்துருச்சு அப்படி இருக்கும், கொல கொலத்தன்மையாக இருக்கும் இல்லையா, அதுதான். அதை மாதிரி தான் தண்ணி அப்படி இருந்தது. அதில் தேவன் அசைவாடி கொண்டிருந்தார் அப்படின்றது. அப்போ மேலே கீழே அந்த ஒழுங்கற்ற பூமி இருக்குது, மேலே தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். இப்படி அசைவாடும் போது என்ன ஆகும்? அந்த பூமி சுத்தமாக சு அப்படி அசைவாட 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 என்ன ஆகணும்? அந்த கல் சுத்த அந்த அந்த பூமியோட கல் சுத் சுத்துது. இப்போ அப்படியே சுத்த ஆரம்பிக்குது. சுத்த ஆரம்பித்து அப்படியே இருக்குது. சூரிய குடும்பத்துக்குள்ளே பூமி நுழைஞ்சிருச்சு. இப்போ தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொல்கிறார். மூணாவது வருஷத்தில் வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்றார். அந்த ஜ தண்ணி மேலே ஜலத்தில் அப்படியே ஆடிட்டு இருக்காரு. பூமி சூரியனுடைய உரு ஒரு வெளிச்சம் இங்கே வருது, அப்படியே அசைவ வெளிச்சம் உண்டாகுது அப்படின்னு. அப்போ அப்போ அந்த பூமி சுழற்சி அடைய ஆரம்பிக்குது. பூமி சுழற்சி அடைய ஆரம்பிக்குது. இங்கே சூரிய வெளிச்சம் வருது. அப்போ இருளும் வெளிச்சமும் அந்த இடத்துல ஒன்று போல பட்டு பட்டு வருது. பூமியில் இன்றைக்கும் பார்க்குறோம், சில இடங்களில் வெளிச்சத்தின் தன்மை கம்மியாக இருக்கும். ரெண்டு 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 மணி நேரம் தான் அங்கே இருளாக இருக்கும். இல்லை ஒரு இடத்துல இருளே இருக்காது, பூ சூரியன் வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அங்கங்கே நம்ம இன்னைக்கு சயின்ஸ் பிரகாரம் சொல்கிற எல்லா இடத்தையும் சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் பார்க்கும்போது இங்கே சூரிய கதி இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு உதிக்குது, இத்தனை மணிக்கு அடையுது, மறையுது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருக்குது. அப்போ அந்த ஆழத்து ஆழத்தில் இருள் பட்டு வெளிச்சம் பட்டு இருள் பட்டு வெளிச்சம் பட்டு வருது. அப்போ ஆண்டவர் தேவன் இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கிறார் அப்படின்னு வருது. இருள் இருளையும் வெளிச்சத்தையும் தேவன் பிரிக்கிறார் அப்படின்றது இங்கே தான் பார்க்குறோம். இருள் வெளிச்சம். அப்போ ரெண்டு விஷயத்தை அங்கே வைக்கிறார். இருள் வெளிச்சம், நன்மை ஒன்று தீமை ஒன்று. வெளிச்சங்கிறது நன்மை, இருளுங்கிறது தீமை அப்படிங்கிற ரெண்டையும் தேவன் பிரிக்கிறார். இப்போ பிரித்து முதல் நாள் முடியுது. ஒன்றாம் நாள் ஆகுது. பூமியின் முதல் நாள். பூமியின் முதல் நாளில் தேவன் அசைவாடுறார், சுழற்சி உண்டாகுது, வெளிச்சம் உண்டாகுது. அப்போ பூமியின் முதல் நாளில் இந்த காரியங்களை தேவன் செய்கிறார். இப்படி செய்கிறதுனால முதல் நாள் அங்கு உண்டாயிற்று. முதல் நாள் என்பது இது எத்தனை நம்ம அது ஒரு சொற்களாக சொல்கிறோம், கதை சொல்கிறோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அப்படின்றோம். ஒரு ஊரில் ஒரு ஒரு ஊரில் அப்படின்னு போகிறோம். அப்போ ஒரு ராஜான ஒரு ஊரே ஆடுவார், ஒரு ஊரே ஆடுவார், எல்லா இடத்தையும் ஆளுவார் இல்லையா? அதே மாதிரி ஒரு நாள் என்பது அது எத்தனை யு எப்படின்னு எந்த யுகம்னு சொல்ல முடியாது. அது பல நாட்களாக இருக்கலாம். சொல்லுவாங்க ஒரு நாளுக்கு ஆயிரம்னு சொல்லி நம்ம சொல்லுவாங்க. தேவன் பார்வையில் ஒரு நாள் என்பது ஆயிரம் ஆயிரம் வருஷம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அது ஒரு காலகட்டத்தில் உண்டாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடு எடுத்துக்கிறோம். தேவன் இந்த நா இந்த முதலாம் நாளை இப்படி ஆசீர்வதித்தார்.